மத்தேயு பதினஞ்சு முப்பத்தாறு நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நல்லா முப்பத்தி மூணு வாசிப்போம். அதற்கு அவர்கள் சீசர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி ஆகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? மேலே முப்பத்தி ரெண்டு நான் வாசிக்கிறேன். இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதிலே வழியில் சோர்ந்து போவார்கள். இது வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க, என் வார்த்தையை கேட்கறதுனால அப்பத்தினால அல்ல, தேவனுடைய வார்த்தையினாலும் பிழைப்பார்கள், பிழைத்து கொண்டு இருக்கிறாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, சூப்பராக இருக்கிறாங்க. ஆனால் இதை முடிச்சுட்டு போகும்போது வழியில் சோர்ந்து போயிடுவாங்க, இவங்களை பட்டினியாக அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஓகே, அப்போது சீசர்கள் சொல்கிறாங்க, இவ்வளோ திரளான ஜனங்கள் திருப்தி அடையும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்தில் நமக்கு எப்படி அகப்படும் என்றார். கரங்களை தட்டி, ரொம்ப முக்கியம். இப்போ பிரச்சனை என்னது? பற்றாக்குறை. உங்களுக்கு பற்றாக்குறை இருக்கா? பொருளாதாரத்தில் இருக்கலாம். சரீர சுகத்தில் பற்றாக்குறை இருக்கா? இருக்கலாம். சரி, குடும்ப சமாதானத்தில் பற்றாக்குறை இருக்கா? இருக்கலாம். சரி, என்ன இங்கே தீர்வு என்ன இருக்குன்னா, இப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்திருக்க கட்டளையிட்டு, முப்பத்தாறு, அந்த ஏழு அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, கையை தட்டி. ஸ்தோத்திரம் எப்போ வருது? எல்லாரையும் ஆசீர்வதிச்சு மீதி எடுத்த பிறகு ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஹல்லேலூயா அப்படி சொல்லலை. அவரு குறைவில் இருக்கிறாரு, இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஏழு அப்பம், ஆமாம், கொஞ்சம் போல மீன். அந்த குறைவில் இருக்கும்போது அவர் ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த உணவை தந்ததுக்கு நன்றி, இவ்வளோ பேருக்கு தேவைக்கு தக்கதாக இதை பெருக பண்ணுகிறதுக்காக நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி, ஆமாம், பிட்டு தம்முடைய சீசர்கள் எடுத்து கொடுத்தார். சீசர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். கையை தட்டி, கையை தட்டி. புருஷரும் ஸ்திரீகளும் சாப்பிட்டு, ஆமாம், புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் நாலாயிரம் பேர் இருக்கிறீங்களா? அதான் சொல்கிறேன், இதே மெத்தடு தான் நமக்கு. ஏசப்பா நமக்கு தானே ரோல் மாடல், நமக்கு தானே கற்றுக் கொடுக்க வந்தார். முதல்ல உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சத்துக்கு நன்றி சொல்லி பழகுங்க. கொஞ்சம் பணத்துக்கு நன்றி சொல்லுங்க, கொஞ்சம் சுகத்துக்கு நன்றி சொல்லுங்க, கொஞ்சம் சமாதானம் இருக்கா நன்றி சொல்லுங்க. இருக்கிறது ஆயிரம், ஆனா பிசாசு இல்லாததையே சொல்லி சொல்லி உங்களை நன்றி சொல்ல விடாம உங்களை புலம்ப வச்சிருவான்.
ஆகார் புலம்பிட்டு இருக்கிற வரைக்கும் அங்கே தான் இருந்துச்சான் தண்ணி. அந்த அம்மாவுக்கு கண்ணில் தெரியவே இல்லை. பார்த்துருக்கீங்களா? சில நேரம் நீங்கள் பதற்றத்தில் இருக்கும்போது நீங்கள் தேடுற பொருள் அங்கே தான் இருக்கும், பக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. புரியுதுங்களா? பக்கத்தில் தான் இருக்கும். சொல்லுங்கள், நம்முடைய ஆசீர்வாதம், நம்ம நன்மைலாம் நமக்குள்ளே தான் இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. நீ உங்கள் பெருக்கத்தை அவர் யார் கையிலையோ கொடுக்கல, உங்கள் கையில் தான் கொடுத்துருக்குற. கையை தட்டி நீங்கள் விதைச்சி நீங்கள் பலனை பெறுவீங்க. உங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் வாழ்க்கையை யார் கையிலையோ கொடுக்கல. எப்போவுமே சொல்லுவேன், உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறத உங்ககிட்ட தான் கொடுத்துருக்கிறார். கையை தட்டி. அப்போ தான் ஒரு கடவுள். ஏன் சந்தோஷத்தை யாருக்கிட்டேயோ கொடுத்தா நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான், உங்கள் சந்தோஷம் உங்கள் கையில் தான். ஆமென். எத்தனை நம்புறீங்க? பாருங்க, தாவீது தேவனுக்கு உண்மையாக இருந்தாராம். தாவீது நினைச்ச அந்த பையன் சாலமோனை அப்பா ராஜாவா மாத்தினார். கையை தட்டி. அவன் விரும்பின வாழ்க்கை அவனுக்கு அமைஞ்சது. இந்த பையன்தான் ராஜாவா வரணும், அவன் வரக்கூடாதுன்னு நினைச்சான். கர்த்தர் இவனை ராஜாவாக்குனார். கையை தட்டி. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு பிரதர் அண்ட் சிஸ்டர். உங்களுக்கும் தேவனுக்கு இருக்கிற உறவுல தான் இருக்கு. உங்க சந்தோஷம் உங்ககிட்ட தான் இருக்கு. சொல்லுங்க, சந்தோஷமா இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன்னு உங்களை பார்த்தா சொன்னார். ஆமா, அதனால உங்க சந்தோஷம் வேற யாரு கையிலையும் இல்லை. அவங்களால தான் என் சந்தோஷமே பே போச்சுங்கிறது தப்பு. ஆமாம், உங்ககிட்ட ஏதோ அறியாமை இருக்கு, நீங்க கவலைப்படுறீங்க. அதனால இதுல இருந்து வெளியில வந்துருங்க. சொல்லுங்க என் கூட சேர்ந்து ரெண்டு தடவை, என் சந்தோஷம் என் கையில தான் இருக்கு, என் சந்தோஷம் என் கையில தான் இருக்கு. ஆமென்.